ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். வர்மாவோட திட்டப்படி வந்து வர்மா வந்து ஒரு பிளான் பண்ணிட்டாரு. இன்னும் வந்து இந்த பிளானை வந்து எப்படி வந்து அயலியும் வந்து சிவாவும் வந்து தோக்கடிக்க போகிறாங்கன்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் கதைக்களமே இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து அயலியோட அம்மாவை பற்றின உண்மையும் தெரிய வரப்போகுது அயலிக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா வர்மா கிட்ட போய் அயலி ரொம்பவே கெஞ்சுறாங்க. என்ன தான் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஏன்னா வந்து அயலியோட அம்மாவை வந்து ரொம்ப நாளாக வந்து அதாவது சாகால உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்லி அயலிக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் வந்து அதை பற்றி வந்து அயலியோட ட்ராக் வந்து இன்னும் கொண்டு வரலை. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலான எபிசோடு வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பென் ட்ரைவை வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் அக்கா கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு கபிலனுக்கு ஃபோன் பண்ணி வந்து வர்மா சொல்கிறாரு. என் அக்கா கிட்ட பென் ட்ரைவ் போகிறதுக்கான வழியே இல்லைன்னு சொல்லுவோம். அப்போ நான் போய் சொல்கிறேன்னா ஓ வீட்டில் என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியுதோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியும். உன்னோட வீட்டில் வந்து பென் ட்ரைவ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான வழியே இல்லைன்னு சொல்லும்போது இப்போ நான் போய் சொல்கிறேன்னா கபிலன், நான் எதுவும் பொய் சொல்கிறேன்னா நீ என்ன பண்ணுறேன்னு முதற்கொண்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து கபிலனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வேர்த்து போயிடும். எங்கே கேமரா எது வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கபிலன் வந்து சரி நான் பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன், என் அக்காட்ட பென் ட்ரைவ் இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, உங்கள் அக்காட்ட பென் ட்ரைவ் இருந்தா இல்லை உங்கள் அக்கா கிட்ட தான் பென் ட்ரைவ் இருக்குது, அதை நீ கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, இல்லாட்டி நான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து கபிலன் வந்துட்டு நான் சொல்லிட்டேன்ல வர்மா, நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது உனக்கு ரொம்ப திமிர் அதிகமாயிடுச்சுடா கபிலா அப்படின்னு சொல்லி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து கபிலன் என்ன சொல்கிறாங்க, நீ என்னை விட்டா போதும், ஒவ்வொரு பிரச்சனையாக நீ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நீ என்னை விட்டுட்டா போதும், நான் பேச நிம்மதியாக இருந்துருவேன் அப்படின்னு சொல்லி, இப்போதான் கல்யாணம் பண்ணி குடும்ப வாழ்க்கையை அனுமதிக்க முடியாமல் இப்போ உங்ககிட்ட போய் சிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காரு கபிலன் ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே அயலியும் சிவாவும் ஏற்கனவே வந்து சொல்லிட்டாங்க இந்திராணி கிட்ட, இது மாதிரி வந்து இந்த பென்ட்ரைவ்ல வந்து இப்படி இருக்குது, அதாவது மினிஸ்டருக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இது உங்கள் சேனலில் போட்டிங்கன்னா உங்கள் சேனலே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை கொடுக்குறதுக்கு தான் வந்து சொல்லின்னு வந்தாருன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதை அப்படியே இந்திராணிகிட்ட வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ரித்திகா பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லிடுறாங்க மோனிகாட்ட சொல்லி வந்து மோனிகா வந்து பிளான் பண்ணுறாங்க, ஆளை வச்சு இந்த பென்ட்ரைவை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், ஆள் ரெடி பண்ணி வந்து இந்த பென்ட்ரைவை ராத்திரியோட ராத்திரி எடுத்தே ஆகணும், இல்லாட்டி காலையில் வந்து இந்திராணி சேனல் போட்டானா அவளை பிடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயமாயிரும், கண்டிப்பாக வந்து நம்ம தான் அந்த பென்ட்ரைவ் வந்து போட்டே ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உடனே வந்து ரித்திகாட்ட இந்த மாதிரி நீ மட்டும் பென்ட்ரைவ் எடுத்து தந்தீங்கன்னா உனக்கு புதிய போஸ்டிங் போட்டு தரேன், கண்டிப்பாக வந்து நீ எல்லாத்துக்கும் எனக்கு ஈக்குவலாக வந்து நீ வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரித்திகாவுக்கு தலையும் புரியல காலும் புரியல. உடனே ரித்திகா சொல்கிறாங்க, சரிங்க நான் பண்ணிடுறேன், சன்னி பண்ணிடுறேன் மேடம் சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே தூங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிகள்லாம் வந்துடுறாங்க. மோனிகா அனுப்பின ஆள் வந்து மோனிகாவோட அனுப்பின ஆள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பென்ட்ரைவை வந்து எங்கே இருக்க அந்த பென்ட்ரைவை தந்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் அடித்து வெளுத்தி எடுத்துறாங்க நம்ம அயலியும் சிவாவும் ஒரு பக்கம். இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து அயலியோட அம்மாவோட கதை வந்து வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள்.